உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இது வந்து எல்லா ராசிக்கும் பேசிட்டு இருக்கிறோம். அதுல வந்து முதல் ராசியான மேச ராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மார்ச் மாதம் எட்டாம் தேதி நடக்குது. அப்ப இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியை வர்றாங்க. இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பத்திலேயே சுக்கிர பகவான் இருப்பாங்க. அப்ப மேச ராசிக்காரங்களுக்கு பதினொன்னாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான், அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது எங்க இருக்கிறாங்க? பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மேச ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் லாபத்தை கண்டிப்பாக குவிக்கும். இது வந்து அதிகமான ஆசைகளை உண்டு பண்ணும். இந்த சுக்கிர பகவானாவே ஆசைகளுக்கு காரகன். அப்ப இந்த காலகட்டத்துல மேச ராசியில பிறந்தவங்களுக்கு ஆசைகளை அதிகமாக உருவாக்கும். இப்ப வந்து ஒரு ஷர்ட் எடுக்கலாம்னு சொல்லி போவீங்க, அங்கே நாலு ஷர்ட் எடுப்பீங்க. ஒரு கம்மல் வாங்கலாம்னு சொல்லி போவீங்க நகை கடைக்கு, அங்கே கம்மல் கூட இன்னொரு மோதிரமும் சேர்த்து வாங்குவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒண்ணு செய்யலாம் போய் ரெண்டு செய்வோம், மூணு செய்வோம். அப்ப இது மாதிரி ஆசைகளை அதிகமாக உருவாக்கக்கூடிய காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு. அப்போ இந்த காலகட்டத்துல மேச ராசிக்காரங்களாகப்பட்டது அதிகமாக நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள், சம்பாரிச்சு அதன் மூலியமாக செலவு செய்யக்கூடிய காலகட்டங்கள். அப்ப மேசராசியில பிறந்தவங்களாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சனி பகவானுடைய அனுகிரகமும் நல்லா இருக்குது. அது கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் இணையறாங்க. இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் அதி நண்பர்கள். அப்ப அதி நண்பர்கள்னா அங்கே சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறாங்க. ஏற்கனவே சனி பகவான் ஆகப்பட்டது ஆட்சியாக இருப்பது மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு யோகம். அந்த யோகத்தோடு இப்ப அவருடைய நட்பு கிரகமான சுக்கிர பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணையும் போது அந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து மேசராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான பாதையை காட்டக்கூடிய இடத்துல தான் இப்ப இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஆப்பட்டது மேச ராசிக்காரங்களை எந்த ரூபத்திலையும் கீழே சரிஞ்சு விழுகிறதுக்கு விடமாட்டாங்க. எந்த ரூபத்திலையும் தூக்கி நிறுத்தி அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டத்திலிருந்து விடுதலை பண்ணிவிட்டு அந்த கஷ்டத்துக்கு இடம் கொடுக்காமல் பட்ட கஷ்டத்துக்கு அந்த கஷ்டத்தை அடக்கக்கூடிய, அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆகக்கூடிய அதற்குண்டான வாய்ப்புகளே அள்ளி கொடுக்க போறாங்க. இப்ப மேசராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து குரு பகவான், ராகு பகவான் உங்களுடைய ராசியிலே இணைஞ்சிருந்து உங்களுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க, எவ்வளவு சிரமப்பட்டீங்க, நீங்க தொழில்ல கஷ்டம், செய்யக்கூடிய வேலையில கஷ்டம், குடும்ப ரீதியான கஷ்டங்கள், நீங்க பழக்க வழக்கத்துல கஷ்டங்கள், கொடுத்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பா திருப்பி காசு அவங்க கொடுக்கல, நீங்க வாங்கின இடத்துலயும் கட்ட முடியல, இதுக்கு இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணமாகப்பட்டது அந்த குரு ராகுடைய இணைவு. அப்ப அந்த அந்த கஷ்டத்துக்கு எல்லாமே இப்ப பரிகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை உருவாக்கி கொடுத்தே தீரும். இது போக வந்து இந்த மேச ராசிக்காரங்கன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். அப்ப அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது ரத்தத்துக்கு காரகன், ஒரு சுறுசுறுப்பானவர், ஒரு வைராக்கியமானவர். அப்ப எதையுமே சாதிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். அந்த தன்னம்பிக்கையாலையும் அந்த வைராகியத்தாலையும் நம்ம ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டா திருப்பி கொடுக்கணுங்க அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த பீரியட்ல இந்த சுக்கிர பகவானுடைய இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால நீங்கள் எண்ணியது, நீங்கள் நினைத்தது, நீங்க நினைத்த விஷயத்தை அடைந்தே தீர்வீர்கள் அப்படிங்கிறதா என்னுடைய பலன். இதுல வந்து அசுவினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் மேசராசிக்காரங்க. அப்ப இந்த மேசராசங்கள் மேசராசிக்காரங்கள் அசுவினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது. அசுவினி அப்படிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த கேது பகவான் ஆப்பட்டது இந்த தெய்வ சிந்தனைகள், அது போக பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீக தொடர்பு, அது போக இவங்க வந்து பார்க்க போனா அதிகமான பக்திங்கிறது இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது அதிகமான ஆசைகளை தூண்டிவிட்டு அப்ப அந்த ஆசைகளாகப்பட்டது நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் வரும். அப்ப இந்த ஆசைகள்ல எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து அந்த அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாகப்பட்டது அந்த எது நம்மளுக்கு தேவையோ அதை எடுத்துக்கலாம், எது தேவையில்லையோ அதை விட்டுறணும். அப்படி அவங்க வந்து பார்க்க போனா அதை பிரிச்சு எடுத்துக்கிறது நல்ல விஷயம். இது போக பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாகப்பட்டது பரணிக்கு அதிபதியாகப்பட்டது சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவானே உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்திலிருந்து அந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்காகப்பட்டது ஏகப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை வளத்தை காட்டக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு. அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது அந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஆகப்பட்டது. அவங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எதுல தோத்திருந்தாலும், எதுல ஜெயிக்க முடியாத கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த காலகட்டத்துல அவங்க ஜெயிச்சே தீர்வாங்க. தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், ஒரு வெளிநாடு போக வேண்டிய வேலையாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி அதுல ஜெயிச்சே தீர்வாங்க. அவங்க குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்தாலும், பிரியக்கூடிய கண்டிஷன்ல இருந்தாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால கண்டிப்பா அது எல்லாமே மாறக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. அவங்க குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமான சூழ்நிலையை அனுபவிக்க போறாங்க. அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கை வாழ போறாங்க. இது போக கிருத்திகை நட்சத்திரம், அது வந்து சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சூரிய பகவானும் அந்த மேசராசியில் இருந்து சனி பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், இது எல்லா கிரகங்களும் மேசராசியில் இணைய போறாங்க. அப்ப அந்த இணையக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்காகப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சாதிக்கணும், அவங்க சம்பாதிக்கணும், அவங்க உருவாக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சு அவங்க வாழ்ந்தவங்களுக்கு கடந்த காலத்துல எல்லாமே சோதனையாக இருந்தது. இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா அந்த சோதனைகளை மிஞ்சி சாதனைகளை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக அமைய போகிறது என்றால் எந்த வித தடையுமே இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு விடுதலையை கொடுத்து ஒரு சக்சஸையும் கொடுக்க போகிறது. அப்ப இதனால மேசராசிக்காரங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய தரமே மாறப்போகிறது, அவங்களுடைய சூழ்நிலையே மாறப்போகிறது, அவங்க ஜெயிக்க போகிறார்கள். மேசராசி நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில், இப்ப நான் சொன்னது கோல்சார பலன், இதே உங்க ஜென்ம ஜாதகத்தில் விதி ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுக்கு முழு பலன். இது வந்து கோல்சார பலன். அப்ப அந்த தசா புத்திகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதா இல்லையா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னா கீழே ரெண்டு நம்பர் இருக்குது, அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான டவுட்டையும் கிளியர் பண்றோம். அது போக மேசராசிக்காரங்கள் என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனசார மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, மேசராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய பிடிவாதத்துக்கும் அவங்க வைராக்கியத்துக்கும் தகுந்த மாற ஒரு சூழ்நிலை இப்ப வரப்போகுது. இதுல இருந்து நீங்க ஜெயிச்சு முன்னேற போறீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது போக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.